Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் எள்ளு, ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு துண்டு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு பருப்பு எல்லாமே லேசாக செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுக்கிறோமோ அந்தளவுக்கு மசாலா வந்து டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பருப்பு நல்லா ஓரளவு நல்லா வறுப்பட்டதும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு நாலு சேர்த்துருக்கேன். காரம் அதிகமாக எடுத்துட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அஞ்சு ஆறு எட்டு கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ காஞ்ச மிளகாய் சேர்த்து திரும்பவும் நல்லா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் வறுத்துட்டு பருப்பு நல்லா செவந்து வந்திருக்கு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கணும். இப்போ அரைச்ச அந்த மசாலா அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அரிசியில் வேணாலும் பண்ணால் நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு மூணு தடவை சுத்தமாக கழுவிட்டு ஒரு மூணு கப் தண்ணி விட்டு இந்த அரிசியை வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த மாதிரி கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக இருக்கிறதுனால முழுசாக எடுத்திருக்கேன். பெரிய கத்திரிக்காவாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் பெரிய பெரிய க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நாலாக கீரல் போட்டுட்டு எடுத்துகிட்டு தண்ணியில் சேர்த்துட்டு அப்படியே வச்சிடலாம். இப்போது குக்கரை சூடு பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவும் இது கூட சேர்த்துட்டு இஞ்சி நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்ததும் இதில் ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்து திரும்பவும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பச்சை வாசனையாக போய் நல்லா கண்ணாடி மாதிரி ஆகணும். அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். வெங்காயம் ஓரளவு இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதும் நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து லேசாக ஒரு தடவை கலந்துட்டு இதில் ரெண்டு பெரிய தக்காளி நல்லா பழமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து மசையணும். ஒரு தடவை லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருந்தீங்கன்னா தக்காளி நல்லா வெந்துடும். நல்லா இந்த மாதிரி ஓரளவு மசிச்சு விட்டுட்டு இப்போ இதில் நம்ம ஏற்கனவே மஞ்சள் போட்ட தண்ணியில் போட்டு வச்சுருக்கிற கத்திரிக்காவை எடுத்துகிட்டு நம்ம சேர்த்துக்கணும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கூடவே நம்ம அரைச்சி வச்ச மசாலா பொடியை சேர்த்து லேசாக மட்டும் கலந்துக்கோங்க. இதில் சேர்க்கறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஒரு கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணி ஃபுல்லாக அதில் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இது மூடி வச்சு நல்லா லேசாக அந்த மாதிரி ஒரு கொதி வந்ததும் இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கிற அரிசி எடுத்து நம்ம சேர்த்துக்கணும். ஒரு தடவை நல்லா அந்த மசாலாவை கலந்துட்டு அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி வடிகட்டிட்டு இந்த அரிசியை சேர்த்ததும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஏற்கனவே நம்ம ஒரு கப் அளவு புளிக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்துருக்கிற அரிசிக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கணும். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிறதுனால அதை ஊற வச்சு சேர்த்துருக்கிறதுனால வந்து ரெண்டரை கப் அளவு மொத்தமாக தண்ணி சேர்க்குறேன். ஒன்றரை கப் ரைஸ்க்கு ரெண்டரை கப் தண்ணி. நீங்கள் நார்மல் அரிசி எடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம்.
இது நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது, நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து குக்கரை மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில், லோ ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம திறந்து பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து வந்திருக்கு. நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை நல்லா பொடுசாக நறுக்கி சேர்த்துட்டு திரும்ப ஒரு தடவை நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பெருசாக சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. வெறும் ஒரு அப்பளத்தோடையே ரொம்ப நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுத்து விடலாம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.